பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் வந்து மார்க்கெட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. நம்மளது வந்து நேரடியாக தோட்டத்தில் போய் நம்ம கைப்பட எனக்கு இது காய் முத்தி இருக்குங்க, எனக்கு இந்த ரகத்தில் தான் எனக்கு வேணும், மக்களுக்கு நான் இயற்கையாக கொடுக்கணும் ஆர்கானிக் டைப்பில் அப்படின்ற கான்செப்ட்னால இதில் எந்த ஒரு மருந்தும் கிடையாது. பாருங்கள், அந்த காய் பார்க்காத உங்களோட சைனிங் இல்லைனாலும் உங்களுக்கு இயற்கையாக இருக்கும்.
அதாவது மரத்துலேருந்து பறிக்கிற மாதிரியே வாங்கிட்டு போகலாம்.
ஆமாம், நேச்சுரலாக இதுதான்.
ஆ.
இதில் வந்து எந்த ஒரு ம மருந்தும் அடிக்கிறது கலப்படம் கிடையாது, எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் கிடையாதுங்க. உங்களுக்கு சைடு சைடு எஃபெக்ட்ன்றது எந்த ஒரு விஷயத்துக்கும் வராதுங்க. சார் இது செவ்வாழை சார். இந்த செவ்வாழை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இது நேச்சுரலாக தெரியும். இந்த பச்சை கலர் பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு கெமிக்கல்ன்றது ஒரு விஷயம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெட்டாக வந்துடும். இப்போ இந்த பழம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. இது வந்து முத்தன பழங்க. இது பாருங்க, உங்களுக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா டான் டான்னு வருங்க. இந்த சவுண்டு வந்தால் மட்டும்தான் தரத்தை வெட்டணும். இப்படி வெட்டும் போது ரெண்டு நாள்ல உங்களுக்கு இயற்கையாக பழுத்துரும். இது வந்து செவ்வாழைங்க. இதுல வந்து செவ்வாழை வந்து பச்சையும் இருக்கு பாருங்க. இது வந்து செவ்வாழை பச்சைன்னு சொல்லுவாங்க. இது செவ்வாழையே தான். இது இந்த செவ்வாழையில வந்து பச்சைன்னு சொல்லுவாங்க. அந்த இதுவும் வந்து இயற்கையா அந்த பாருங்க, வெட்டின பால் கூட இன்னும் கரிஞ்சிருக்காது. எல்லாமே வந்து இயற்கையா வெட்டுறது. மற்றபடி நம்மளுக்கு வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இதில் யூஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி தேன்வாழையும் அதே தாங்க, ரஸ்தாலையும் அதே தான். நம்ம கிட்ட எல்லா பழமும் கிடைக்கும். பப்பாளி எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இயற்கையா வந்து எல்லாமே தோட்டத்தை நேரடி பழம். இது பாருங்க, இன்னும் காம்போடு கிடையாது. நம்ம எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. இதுல எந்த ஒரு பவுடரும் மிக்ஸ் பண்ண மாட்டாங்க பழுக்கிறதுன்றதுக்காண்டி.